ஸ்கூலில் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா இந்த மாதிரி dryfruitsladdu செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட்டும் கூட. அதுக்கு முதல்ல நம்மளுக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம முன்னாடியே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ், பேரித்தம்பழம் எதுனாலும் சேர்த்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பாதாமை தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். பேரித்தம்பழம், கிஸ்மிஸ், நம்ம என்னெல்லாம் ஊற வச்சோமோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவு அவல் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி லைட்டாக அவல் நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவல் பொட்டுக்கடலை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பவுலில் கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் பேஸ்ட்டையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஸ்வீட்னஸ்க்காக ஒரு அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம், அல்லது வெல்லம் பவுட்ரு எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூணையுமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு லட்டு பிடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நல்லா மூணையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ கையில் லைட்டாக நெய் தடவிட்டு லட்டு ஷேப்பில் நம்ம லட்டு பிடிச்சோன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான dryfruitsladdu ready ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தா ரொம்ப கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.